கடைசியாக ஒரு விடுதலையின் நேரம் ஆவியானவர் சொல்லுகிறார் சிலர் வந்து பிசாசின் கட்டுகளினால மந்திரவாதம் பில்லிசுனியத்தில் பாதிக்கப்பட்டு சில குடும்பங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க அதனால் உங்களுக்கு ஒரு மரண போராட்டம் இருக்கிறது தற்கொலை தூண்டுகிற ஆவி பயத்தை கொடுக்கிற ஆவி இரவு நேரத்தில் தூங்க விடாதபடி தூக்கத்தை கெடுக்கிற ஆவி சில குடும்பங்களை பாழாக்கி கொண்டிருக்கிற மந்திர பில்லி ஆவி இதில் பாதிக்கப்பட்டு பலர் இந்த இடத்துக்குள்ளே வந்திருக்கிறீங்க சிலர் கிறிஸ்தவர் அல்லாத மக்கள் கூட பல இடத்திற்கு போய் விடுதலை கிடைக்காம வந்திருக்கிறீங்க கர்ப்பத்தின் ஆசிர்வாதத்தை அது கெடுத்து கொண்டிருக்கிறாரு ரெண்டு ரெண்டு முறை மூன்று முறை கரு சிதவை அடைந்தவர்கள் இங்கே வந்திருக்கிறீங்க அது ஒரு அசுத்த ஆவியினால் மந்திர கிரியினால் உண்டான காரியம் இப்படி பாதிக்கப்பட்டு கட்டுகளோடு வந்திருக்கிற சிலர் இருக்கிறீங்க இன்றைக்கு உங்களுக்கு இலவசமாய் விடுதலை அந்த பிசாசின் கட்டுகள் அறுக்கப்பட போகிறது பில்லிசனி ஆவிகள் வெளியேற போகிறது பயத்தின் ஆவிகள் மரணத்தை கொண்டு வர போராடுகிற ஆவிகள் தற்கொலையை தோண்டுகிற ஆவிகள் இரவிலை தூக்கத்தை கெடுக்கிற ஆவிகள் இப்போ உங்களை விட்டு வெளியேற போகிறது அந்த ஆவியனுடைய கட்டுகள் அறுக்கப்பட போகிறது ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு இப்போ இப்போ அந்த ஆவிகள் வெளியேற ஆரம்பிக்கிறது ஆவியானவர் இறங்க இறங்க கத்தருடைய வல்லமை இறங்க இறங்க இப்பொழுது பில்லிசுனி ஆவிகள் வெளியேற ஆரம்பிக்கிறாரு எஸ் கம் அவுட் யூ டேவல் வெளியே வா பொல்லாத ஆவியே ஒரு ஆவியம் மறைந்திருக்க முடியாது இங்கிருக்கிற யாரு குழமனால் மறைந்திருக்க முடியாது பொல்லாத விக்கிரக ஆவிகள் சிலருக்குள்ளே குரங்கிய நாவிகள் குரங்க வைத்த மந்திரவாதம் செய்ததுனால குரங்கிய நாவிகள் உங்களுக்குள்ளே கரிய செய்கிறது அந்த குரங்கின் ஆவி வெளியே வரணும் சிலருக்குள்ள சர்ப்பத்தின் ஆவி பாம்பின் ஆவி இதுதான் கர்ப்பத்தை தடுக்கிற ஆவி கர்ப்பத்தை குலைக்கிற ஆவி அது ஒரு சர்பத்தின் ஆவி வெளியேறுகிறது வெளியேறுகிறாரு வெளியே வா பொல்லாத ஆவியே வெளியே வா கமாட் வெளியே வரணும் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது அந்த ஆவிகள் வெளியேற ஆரம்பித்து விட்டார் குரங்கின் ஆவிகள் சர்ப்பத்தின் ஆவிகள் வெளியேற ஆரம்பித்து வெளியே வரணும் பொல்லாத ஆவியே இயேசுக்கு முன்னால் வந்து விழணும் எல்லாம் ஜபித்து கொண்டே இருங்க இயேசு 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 நாமத்தை சொல்லுங்க இயேசு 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 இயேசுடைய பெயரை சொல்ல சொல்ல அசுத் ஆவிகள் வெளியேற ஆரம்பிக்கிறாரு பொல்லாத ஆவிகள் வெளியேற ஆரம்பிக்கிறாரு மந்திர வல்லமைகள் எறிகிறாரு தகடுகள் எரியட்டும் தகடுகள் எறியட்டும் மந்திர ஆவிகள் அழியட்டும் இப்பொழுது இப்பொழுது தகடுகள் எறிகிறாரு எறிகிறாரு தாயத்தகள் எரியட்டும் தாயத்தகள் எரியட்டும் தாயத்தகள் கலண்டு விழட்டும் கயிறுகள் கயிறுகள் தாலுக்கு தாயத்தகள் கலட்டி போடுங்க கலட்டி போடுங்க தாயத்தைகளை கலட்டி போடுங்க அந்த கயிறுகளை கலட்டி போடுங்க அந்த ஆவி அதற்குள்ளே இருந்து தான் கரிய செய்கிறாரு தூக்கத்தை கெடுக்கிற ஆவி தற்கொலையை தோண்டுகிற ஆவி மரண போராட்டத்தை கொண்டு வருகிற ஆவி வெளியேறுகிறது வெளியே வா பொல்லாதாவியே ஒருவருக்குள்ள மறைந்திருக்க முடியாது மறைந்திருக்கிற பொல்லாத ஆவியே சில வாலிப பிள்ளைகளை தற்கொலை தோண்டுகிற பொல்லாத ஆவி தற்கொலை தோண்டுகிற பொல்லாத ஆவி சில வாலிப பிள்ளைகளுக்குள்ள தற்கொலை எண்ணத்தை கொண்டு வந்து மரண போராட்டத்திலே போராடி கொண்டிருக்கிற ஆவி வெளியே வா வெளியே வா பொல்லாத ஆவியே இங்க இருக்கிற எல்லாரும் இயேசுக்கு சொந்தம் வாலிபர்களுக்கு விரோதமாய் போராடுகிற ஆவி வெளியே வாயு போனது சிலருக்குள்ளே கொலை வெறிய தோண்டுகிற ஆவி பழிக்க பழி வாங்கணும் பழிக்க பழி வாங்கணும் என்று கொலை வெறியை தோண்டுகிற ஆவி சில வாலிபர்களுக்குள்ளே கரிய செய்கிறது வெளியே வா போல்லாத ஆவியே உன்னுடைய கிரியைகள் சுத்தரிக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தில் விடுதலை இயேசுவின் நாமத்தில் விடுதலை எல்லாரும் இயேசுவின் நாமத்தை சொல்லிக் கொண்டிருங்க இயேசுவின் நாமத்தை சொல்லிக் கொண்டிருங்க அக்னி இறங்குகிறது அக்னி இறங்குகிறது சுத்தரிக்கப்படுவதாக பொல்லாத ஆவிகள் சுத்தரிக்கப்படட்டும் மந்திர வல்லமைகள் எரியட்டும் பில்லிசுனை கிரியைகள் எரியட்டும் தகடுகள் இயேசுவின் நாமத்தில் எரியட்டும் இப்பொழுது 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 அக்ன இறங்குகிறது இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக ஆண்டவுடையதாக அக்னே இறங்குவதாக கத்தருடைய அக் இறங்குவதாக எல்லா பில்லிசுனிய கரியகளும் எரியட்டம் இயேசுவின் நாமத்தில் எரியட்டம் இயேசுவின் நாமத்தில் தகடுகள் எரியட்டம் இயேசுவின் நாமத்தில் எல்லா பில்லிசுனி ஆவிகளும் அழியட்டும் எந்தெந்த இடத்துல இந்த நாவி புறப்பட்டு வருகிறதோ சாத்தானுடைய பலிபீடம் எரிவராக கத்தருடைய அக்னி இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தில் இன்னொரு எல்லா எல்லாம் வல்லதுகர முயற்சி இயேசுவே தொடும் இயேசுவே இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க எல்லாரும் சொல்லுங்க இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் ரத்தம் ஜெயம் இயேசுவின் ரத்தம் ஜெயம் எல்லா பிசாசின் கட்டுகள் அறுக்கப்படுகிறது மந்திர ஆவிகள் அழிகிறது பில்லிசனி ஆவி அழிகிறது ஆமன் தற்கொலை தோண்டுகிற ஆவி இயேசுவின் வெளியேறுகிறது தற்கொலை தோண்டுகிற ஆவி இயேசுவின் வெளியேறுகிறது தூக்கத்தை கெடுக்கிற ஆவி இயேசுவின் நாமத்தில் வெளியேறுகிறது நாமத்தினாலே நாமத்தின் நாமத்தின் ஆலை இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் நாமத்தில் முன்னால் வந்தவங்க இருதயத்தில் கை வைங்க இயேசுவே என் பாவங்களை மன்னியும் இயேசுவே என் உள்ளத்தில் வாரும் சொல்லுங்க சொல்லுங்க வாய் தரேன் இயேசுவே என் பாவங்களை மன்னியும் இயேசுவே என் உள்ளத்தில் வாரும் இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்லுங்க இயேசுவே என் பாவங்களை மன்னியும் இயேசுவே என் உள்ளத்தில் வாரும் என் ஆவி ஆத்தமா சரீரத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்னை ஒப்பு கொடுக்கிறேன் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் இனிமேல் சாத்தானுக்கு என் மேல் அதிகாரம் இல்லை பிசாசுக்கு என் மேல் அதிகாரம் இல்லை எனக்கு விரோதமாக செய்யப்படுகிற மந்திரவாதங்கள் ஏசுவின் நாமத்தில் அழியட்டும் இயேசுவின் நாமத்தில் பில்லி சுனிய வல்லமை அழியட்டும் இயேசுவின் நாமத்தில் தகடுகள் எரியும் நாமத்தில் விடுதலை நாமத்தில் விடுதலை சொல்லுங்க சொல்லுங்க எழுமுங்க விடுதலை பெற்றவங்க கரம் வைத்துங்க நிறைய பேர் விடுதலை பெற்றுட்டீங்க ஓகே ஒரு ரெண்டு மூணு பேர் உங்களுக்கு என்ன நடன்னு சொல்ல போறீங்க என்ன பாருங்க என்ன செய்திச்சு உங்களுக்கு இந்த ஜபத்துக்கு வந்து நான் வரணும்னு சொல்லிட்டாலும் கொஞ்சம் எண்ணம் கிடையாது சடனாக ஒரு பிளான் வந்து வந்தேன் நீங்க சொன்னது எல்லாமே குடும்பம் வந்து செய்வீனினாலையும் எல்லாமே கஷ்டப்பட்டு இருந்தாங்க நிறைய இந்த செய்வன நாளும் ரொம்ப நான் கஷ்டப்பட்டு இருந்தேன் இப்போ ஜெபிக்கும்போது என்ன நடந்து நான் சாகணும் சாகணும் எவ்வளவு கஷ்டம் இருக்கு என்ன சாகணும்னு கடந்த அஞ்சு மாசமா ஒவ்வொரு நாளும் நான் தூக்கப்போட்டு போட்டு தற்கொலை நான் தூக்கப்பட்டுதான் இருக்கும் ஆனா எனக்குள்ள என்ன ப்ரேயர் பண்ண ஏதோ என்னை விட்டு என்ன நடந்துச்சு அது சொல்லுங்க என்னை விட்டு ஏதோ வெளியே போகணுமா வெளியே போயிடுச்சு

சிஸ்டர் கை வச்சு ஜெபிச்ச விட்டு போயிடுச்சு எட்டாப்பு தான் படிக்கிற எட்டா படிக்கிறீங்களா ஒரு ஆவி கை அறுத்துக்க தற்கொலை பண்ணிக்கன்னு பேசிக்கிட்டே இருக்குமா அதாவது பிளேடை வச்சு அறுத்து தற்கொலை பண்ணி சேர்த்துறேன் இப்போ அந்த மகளுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்துட்டார் கரம் தேட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க என் பேர் மரியப்பிரியா நான் ஒரு ஹிந்து மதத்தை சார்ந்தவா எங்க வீட்டில் ஃபுல்லாகவே ரொம்ப சாமிலாம் ஆடுவாங்க அப்பாவுக்கு உடல ரொம்ப உடம்பு சரியில்லாமிட்டு எங்க போய் கேட்டாலும் ஒரே பின்னிசுளியும் சேவனம் வச்சிருக்காங்கன்னு நாங்க எங்க பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க மோகன் சுவாச கூட்டு போவோம்னு சொன்னாங்க எனக்கு மூணு வருஷமா கல்யாணம் பிள்ளையும் இல்லை இப்போ எனக்கு ப்ரேயர் பண்ணோடனே ஒரு கருப்பு சொருப்போம் என்னைய விட்டு வெளியே போறது வெளியேறி போயிட்டு

அந்த பாம்பின் ஆவி குரங்கின் ஆவி ரெண்டு ஆவியும் வெளியேறி போயிட்டு விடுதலை இயேசுக்கு நன்றி சொல்லுங்கள் லூயா ஆண்டவர்கள் ஓகே கவனிங்க போதும் நிறைய பேர் விடுதலை ஆயிட்டீங்க நல்ல கவனிங்க இது ஆண்டவர்களுக்கு கொடைத்த விடுதலை உங்களுக்கு விரோதமாக செய்யப்பட்ட பில்சுனியை தகுடு எரிக்கப்பட்டு விட்டார் அந்த ஆவி அழிக்கப்பட்டு விட்டார் இனி அந்த ஆவி உங்களை தொடாமல் இருக்கணுமானா இயேசுங்க கூட இருக்கணும் அதான் முக்கியம் இறுதித்துல கைவிங்க இருதயத்தில் கைவிங்க இயேசுவே உமை என் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என் குடும்பத்தில் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எப்போவுமே நீர் என் கூட இருக்கணும் என் குடும்பத்தில் எங்கள் கூடவே இருக்கணும் ஜோமனுங்க ஜோமனுங்க இயேசுவே என் கூடவே இருக்கணும் என் பாவத்தெல்லாம் மன்னிச்சுருங்க உங்களுடைய ரத்தத்தினால் கழுவுங்க எப்பவும் என் கூடவே நீங்கள் இருக்கணும் இனி பிசாசு என்னை தொடக்கூடாது இனி எந்த மந்திர வல்லமை என்னை தொடக்கூடாது அப்படி சொல்லுங்கள் சொல்லுங்கள் வாய் தரந்து சொல்லுங்கள் இயேசுவே உமக்கு நன்றி இயேசுவே நன்றி இனி தினம் வேற வாசித்து ஜெபிக்கணும் காலையில் உடனே பைபிள் வாசித்து ஜெபிக்கணும் இயேசுவோடு இன்னைக்கு இருக்கிறதுல கவனமாக இருக்கணும் சரி